சுகாதார சீர்கேட்டை உருவாக்கும் சுகாதார வளாகம், மயானத்தில் தேங்கி நிற்கும் கழிவுநீர் குட்டை. திமுக நகராட்சி நிர்வாகத்தின் சீர்கேட்டால் பொதுமக்கள் பாதிப்பு. கிருஷ்ணகிரி நகராட்சிக்குட்பட்ட 26வது வார்டில் செயல்படக்கூடிய சுகாதார வளாகம் பராமரிக்கப்படாததால் பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் ஏற்பட்டுள்ளது. மேலும் சுகாதார வளாகத்தில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் அருகே அமைந்துள்ள மயானத்திற்குள் அப்படியே விடப்படுவதால் அங்கு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இதனால் உயிர் இழந்தவர்களின் உடல்களை நல்லடக்கம் செய்ய முடியாமல் பலரும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி நகராட்சிக்குட்பட்ட திருவண்ணாமலை மேம்பாலம் அருகே சுமார் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் மயானம் மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய சுகாதார வளாகம், மின் தகன மேடை உள்ளிட்டவை அமைந்துள்ளது. இதனை இப்பகுதியில் உள்ள பெரும்பாலானோர் பயன்படுத்தி வருகின்றனர். சுகாதார வளாகத்தை பொறுத்தவரையில் அருகே அமைந்துள்ள மயானத்திற்கு உயிர் இழந்தவர்களின் உடல்களை நல்லடக்கம் செய்ய வரும் நபர்கள் பயன்படுத்தும் வகையிலும் அப்பகுதி பொதுமக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் வகையிலும் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நிதி ஒதுக்கப்பட்டு சுகாதார வளாகம் கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த 2 ஆண்டுகள் காலமாக சுகாதார வளாகம் முற்றிலுமாக பராமரிக்கப்படாமல் அங்கு கழிவுநீர் சுகாதார வளாகத்திற்கு தேங்கி துர்நாற்றம் வீசி வருவதுடன் அங்குள்ள கதவுகள் மற்றும் தண்ணீர் குழாய்கள் சேதமடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. மேலும் சுகாதார வளாகத்தில் இருந்து வெளியேறக்கூடிய கழிவுநீர்கள் முறையாக கழிவுநீர் தொட்டிகளுக்கு செல்லாமல் குழாய்கள் சேதமடைந்து கழிவுநீர் முற்றிலும் அருகில் உள்ள மயான நிலங்களுக்குள் புகுந்ததால் சுமார் 200 அடி தூரத்திற்கு கழிவுநீர் தேங்கி குட்டை போல் காட்சியளிக்கிறது. இதனால் மயானத்திற்கு உடல்களை நல்லடக்கம் செய்ய வருபவர்கள் உடல்களை மயானத்திற்கு உள்ளே கொண்டு செல்ல முடியாமல் மயானத்தின் முகப்பு பகுதியிலேயே உடல்களை அடக்கம் செய்து வருகின்றனர். இதனால் மயானத்தின் வழிப்பாதை குறைந்து அருகே உடல்கள் நல்லடக்கம் செய்யப்படுவதால் அங்கு இட நெருக்கடிகள் ஏற்பட்டுள்ளது. தாங்கள் உறவினர்களை நல்லடக்கம் செய்த பலர் அவர்களது நினைவு நாள் மற்றும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் மயானத்திற்கு வந்து அவர்களது சமாதியில் பூஜை செய்யப்பட்டு வழிபாடு செய்ய முடியாத நிலைக்கு உள்ளதாக அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இது குறித்து பலமுறை புதியதாக பொறுப்பேற்ற திமுக கவுன்சிலரிடம் புகார் தெரிவித்த போதும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர் குற்றம் சாட்டுகின்றனர். திருவண்ணாமலை சாலை மயானம் மற்றும் சுகாதார வளாகத்தில் மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக கவனத்திற்கு கொண்டு செல்ல இதனை சரிபார்த்து தருமாறும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர் என்பதும் டாக்டர் சந்திரமோகன் அவர்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கிருஷ்ணகிரி திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலை பார்த்தீங்கன்னாக்கா சுடுகாடு இருக்கு. இந்த சுடுகாடு போதுமான பராமரிப்பு இல்லாதனால இங்கே சாக்கடை கழிவுநீர்களாக நிறைந்து இருக்குது. சில பிணங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே போய் புதைக்கிறதுக்கு முன்னாலே புதைச்சிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி இங்கே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்த கோடிகளை வந்து வார வாரம் வந்து சாமி கும்பிட்டு வர்றதுக்கு அச்சப்படுறாங்க. அதே போல் இங்கே இறந்து போனவர்களுக்கு பூஜை செய்வதற்கு அமாவாசை முக்கிய பண்டிகையில் வந்து இங்கே பூஜை செய்வது வரக்கூடிய அவங்களுக்கும் ரொம்ப அச்சமாக இருக்கு, போய் பூஜை செய்ய முடியல. சாக்கடை அதே போல் இங்கே மின் மயானம் இருக்குது, அதுலேருந்து கழிவு நீரும் இங்கே வந்து சேருது. ரோடு சாலைகள் இருந்து குடியிருப்பு பகுதி இருக்கிற சாக்கடைலாம் இங்கே வந்து சேருது. பிணங்களை வந்து புதைக்க முடியல, இறந்தவர்களை புதைக்க முடியல. ஆகவே வந்து இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் வந்து இதை நேரடியாக பார்த்து இதை வந்து சரி செய்திட நவீனப்படுத்திட நான் கேட்டுக்கிறேன்.